இதுக்கும் நீங்க பணம் கொடுத்துட்றீங்களா?
என்ன வாங்கியிருக்க நீ? எங்க காட்டு.
ம். இது சேஃப்டி பின்.
இது எவ்வளோன்னு சொன்னீங்க?
110 ரூபாம்மா.
இந்த காசுக்கு இது வேணாம், வர்த் இல்ல. இதெல்லாம் வேண்டாம் மீனா.
ஏம்மா நல்லதானம்மா இருக்கு.
இல்லைண்ணே, போதும், வாங்கினது போதும். இதுவே நீங்க வந்ததுக்காக தான் வாங்கினேன். அப்புறமா அடுத்த மாசம் வாங்க, வாங்கிக்கிறேன்.
சரிம்மா. ஆ, நான் வரேம்மா.
ம். மீனா, இவர்கிட்ட நல்லா இல்ல, குவாலிட்டி ஒரு மாதிரியா இருக்கு. உனக்கு கடத்தெருவுல போய் நல்லதா வாங்கலாம். இல்லைன்னா நம்ம காரைக்குடிக்கு போவோம்ல, அப்போ வாங்கிக்கலாம். ம். இவ கோச்சிட்டு போறாளா?
இல்ல, சந்தோஷமா போறாக.
நீ ஏன் இப்போ கோச்சுக்கிற?
ஏங்கா 110 ரூபா தானே கேட்டாக, அத கொடுக்க முடியாதா? வாங்கின பொருளை திருப்பி கொடுக்க சொல்றியா?
ஐயோ, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல முல்ல, நல்ல பொருளா வாங்கலாமேனுதான்.
அப்புறம் என்ன மட்டும் எதுக்கு வாங்குன்னு கூப்பிட்டிய?
முல்ல, நாம இந்த மாதிரி வளையல் வாங்கி போடுறது பழக்கமாச்சே. ஐயோ, நான் ஏதோ ஒண்ணு பண்ண போய் அது ஏதோ ஒண்ணா முடியுது. நான் நல்லதுதான் நினைக்கிறேன், அது தப்பாவே முடியுது.
அவங்க கேட்டதா அவங்களுக்கு வாங்கி கொடுங்கக்கா. யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை வாங்கி கொடுக்க முடிஞ்சா வாங்கி கொடுக்கணும், இல்லைன்னா சும்மா இருக்கணும். நீங்களா உன்னை முடிவு பண்ணி ஏங்கா இப்படி படுத்துறிய? ஒரு 110 ரூபாய்க்கு போய் அந்த பொண்ணை அழ வச்சிட்டியல்ல, ரொம்ப சந்தோஷம். இந்தாங்க, நீங்களே வச்சுக்கோங்க.
முல்ல, ஐயோ தப்பு பண்ணிட்டேன் போல இருக்கே. ஐயோ.
சாயங்காலம் டீ எல்லாம் குடிச்சிட்டியா? டீ குடிச்சியான்னு கேட்டேன்.
இல்ல, போட்டு தரியா?
போட்டு தரவா?
ஆமா, அப்படியே போட்டு வந்து கொடுத்துருவாரு. ஒண்ணு வேணாம், போ.
ஏன் இப்படி ஒரு டோனு? கோவமா இருக்கியா?
எனக்கு என்னப்பா கோவம்? இந்த வீட்ல கோவப்படுறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு?
என்னாச்சு மீனா?
ஒன்னும் ஆகல.
என்ன மீனா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவையும் வீட்டுக்கு வரும்போது பக்கு பக்குன்னு கிடக்கு. எல்லாம் ஒன்ன நினைச்சுதேன். இப்ப இவ எப்படி இருப்பா? சிரிச்சுக்கிட்டு இருப்பாளா? கோவமா இருப்பாளா? அப்படிலாம் யோசிக்க வேண்டியிருக்கு.
எனக்கும் அப்படிதான் இருக்கு jeeva. ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வீட்ல இருக்கிறதுக்கு எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. நான் என்னதான் எல்லாத்தையும் சரியா செஞ்சாலும் எல்லாம் தப்பாயிடுது. நான் கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது, யாரு எது சொன்னாலும் அனாவசியமா பதில் பேசக்கூடாது, யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் இருக்கேன். ஆனாலும் முடியலையே.
என்னாச்சு? யாரையாவது ஏதாவது சொன்னியா?
இப்பவும் நான் யாரையாவது ஏதாவது சொன்னான் தான் நீ கேக்குற. என்ன யாராவது ஏதாவது சொன்னாங்களான்னு நீ கேட்கவே இல்லல்ல.
இங்க யார் உன்னை என்ன சொல்ல போறாங்க?
jeeva, எங்க அப்பா இல்ல, கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு நாள் நைட்டு சாப்பிடும்போது நான் அவர்கிட்ட ஒண்ணு கேட்டேன். டிவி ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ விளம்பரத்துல ஒரு பொண்ணு ஒரு நெக்லஸ், செயின், ஒட்டியான செட்டு போட்டிருந்தா. நான் அது நல்லா இருக்குன்னு எனக்கு வாங்கி தரீங்களான்னு கேட்டேன். சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன் jeeva. மறுநாள் காலையில நான் தூங்கி எந்திரிக்கும் போது அதை என் கையில கொண்டு வந்து கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு அப்பாவை விட்டுட்டு வந்தது உனக்காக தானே jeeva.
இப்ப என்ன, உனக்கு அதே நகை செட்டு வேணுமா? உங்க அப்பா மாதிரி உடனே வாங்கி தர முடியாட்டியும் என் பொண்டாட்டி கேட்டதை வாங்கி தர முடியாதுன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
எனக்கு அவ்வளவு பெரிய நகையெல்லாம் வேணாம் jeeva. ஒரு 10 ரூபா சேஃப்டி பின்னுக்கு என்ன அவமானப்படுத்தாம இருந்தா போதும்.
ஏய் ஏய், என்னாச்சு மீனா? ஏன் அழுகிற?
ஒன்னும் இல்ல. நான் சொன்னா நீ என்னதான் திட்டுவ.
அழுதுகிட்டு இருக்க உன்னை எப்படி திட்டுவேன்?
நீ அழுதாலும் திட்டுவ. முந்தா நேத்து கூட என்ன திட்டினல்ல.
ஷோ, இப்ப திட்ட மாட்டேன், என்னன்னு சொல்லு.
இன்னைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாரு. வளையல், சேஃப்டி பின், ஹேர் பின்லாம் விற்பாங்கல்ல, அவரு. நான் அவர்கிட்ட எனக்கு தேவையான திங்ஸ் கொஞ்சம் வாங்கினேன். 110 ரூபா தான் ஆச்சு. அதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது என்கிட்ட காசே இல்லைன்னு. இதுக்கு காசு கொடுக்குறீங்களான்னு தான் நான் உங்க அண்ணி கிட்ட கேட்டேன். அவங்க இவ்ளோ காசுக்கு இது வர்த்த இல்லைன்னு சொல்லி காசும் தரல, என்ன வாங்கவும் விடல.
அண்ணி அப்படி செஞ்சாக?
உங்க அண்ணி தான் அப்படி செஞ்சாங்க.
அவங்க அப்படி செய்யற ஆள் இல்லையே மீனா. அப்படி அவங்க செஞ்சிருந்தா அவங்க சொன்ன மாதிரி அந்த பொருள் ஒர்த் இல்லாம இருந்திருக்கும்.
தெரியும் jeeva, நீ இப்படிதான் பேசுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் இத உன்கிட்ட சொல்லவே கூடாதுன்னு இருந்தேன். நீ கேட்ட, நான் சொல்லிட்டேன். உனக்கு அவங்க கரெக்ட், நான் தான் எப்பவுமே தப்பு.
100 ரூபாய்க்கு கணக்கு பார்க்குற ஆள் இல்லை அவங்க. இன்னொன்னு, உன் விஷயத்துல அவங்க அப்படி செய்யவும் மாட்டாங்க.
விடு jeeva, நான் தான் தப்பா சொல்றேன். அவங்க ரொம்ப நல்லவங்க. நான் சொன்ன சம்பவம் இங்க நடக்கவே இல்ல. போதுமா?
எல்லாத்தையும் உட்காந்து இப்படி பெருசா யோசிச்சுட்டு இருந்தா தப்பாதான் தெரியும். அப்படி தட்டி விட்டு போயிட்டே இரு. உனக்கு ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. அப்படி இல்லைன்னா உன்னை கூட்டிட்டு போயே வாங்கி கொடுத்துருப்பேன்ல.
உனக்கு ஏன் jeeva புரியவே மாட்டேங்குது? விஷயம் சேஃப்டி பின் வாங்க முடியலங்கிறது இல்ல, என்னால 10 ரூபா பொருளை கூட ஏன் இஷ்டத்துக்கு வாங்க முடியலங்கிறது தான். இதுக்கு இன்னொருத்தர்கிட்ட பெர்மிஷன் கேக்குறதா என்னோட பிரச்சனையே. என்கிட்ட தான் அந்த அளவுக்கு கூட பணம் இல்லையே jeeva. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அவமானமா இருக்கு jeeva.
உன் கையில பணம் இருந்தா நீ வாங்கியிருப்ப, அப்படிதானே விஷயம். சின்ன சேஃப்டி பின் வாங்கணும்னாலோ இல்லை உனக்கு ஏதாவது தேவையான திங்ஸ் வாங்கணும்னாலோ, இந்தா இப்போதைக்கு இதை வச்சுக்க, குடி குடி. அதை மீறி உனக்கு வேற ஏதாவது பொருள் வேணும்னு வச்சுக்கேன், என்கிட்ட சொல்லி விடு, இல்லை ஃபோன் பண்ணி சொல்லு, நான் வாங்கிட்டு தரேன். கூட்டு குடும்பத்தில் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு பண்ணிட்டு இருந்தா ரொம்ப சிக்கலாயிரும் மீனா. மற்றவகிட்ட இருக்கிற நல்லதெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்கணும். நீ கூட அழுத உடனே பெரிய விஷயமோ நினச்சிட்டேன். இவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காத, புரியுதா? இப்படியே ரூம்குள்ளேயே அடைஞ்சு கிடக்காம போய் எல்லாரு கூடயும் ஜாலியாக பேசிக்கிட்டு இரு. நான் நைட்டு வரேன். ம், அழாத மீனா, சொன்னா கேளு. அதே நினச்சிட்டு இருக்காத, புரியுதா? ஒழுங்கா சாப்பிடு.
அப்பா, நான் உங்களை விட்டுட்டு வந்திருக்க கூடாதுல்லப்பா. தப்பு பண்ணிட்டேன்ப்பா. நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன்ப்பா.
ஏன் மாமா
ம்,
தூங்கலையா?
தூங்கணும் தூங்கணும்.
சரி, இன்னைக்கு வியாபாரம்லாம் எப்படி போச்சு?
வியாபாரத்துக்கு என்ன, அது நாளுக்கு நாள் நல்லா தானே போயிட்டுருக்கு.
அப்புறம் புது கடையை எப்ப கட்டி முடிக்கிறாங்களா?
தானா இன்னைக்கு கூட அவனை பார்த்து பேசிட்டு தான் வந்தேன். அடுத்த மாதம் கடைசிக்குள்ளே முடிச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். பார்ப்போம்.
ஏன் இவ்வளோ லேட் ஆகுதா?
அவனுக்கு ஏதோ சொந்த பிரச்சனை போல், அதனால லேட் பண்ணிக்கிறேன்.
சொந்த பிரச்சனைனா பணம் இல்லையா மாமா?
அது இல்லை தானே, அவன் வீட்டில் ஏதோ சண்டை போல், அவன் பொண்டாட்டி கூட, அதனால தான் இழுத்து அடிச்சிட்டு இருக்கேன்.
இந்த குன்னக்குடியிலேயே பொண்டாட்டி கூட பிரச்சனையே இல்லாத ஒரே ஆள் நீங்க தான் மாமா.
பாருடா. சரி, அப்படியே கூட வச்சுக்க. அதுக்கு காரணம் யாரு? மாமி தானே.
ஆ, நான் தான்.
பாரா, சொல்ல பாரா. சரி சரி, நீ தாண்டே வச்சுக்கிருவோம்.
இல்ல இல்ல, நீங்க தான் மாமா.
தானா, நம்மளுக்குள்ள மட்டும் இல்லை தானா, இந்த குடும்பத்திலே பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தானே.
மாமா, இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு மாமா. உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லு.
இன்னைக்கு நம்ம அந்த வளையல்காரர் இருக்கார்ல, அவர் வீட்டுக்கு வந்திருந்தாரு மாமா.
சரி.
மீனா அவளுக்கு ஏதோ பொட்டு ஹேர் பேண்டு வளையெல்லாம் பிடிச்சிருக்குன்னு வாங்கினா.
ம்,
ஆனா அவர் பாட்டுக்கு அநியாயத்துக்கு விலை சொன்னாரு. அந்த பொருளுக்கு அவ்வளோ விலையெல்லாம் இல்ல மாமா. அதனால இங்க வேண்டாம், கடத்தெருல வாங்கிக்கலான்னு நான் மீனா கிட்ட சொன்னேன். ஆனா மீனாக்கு அது பிடிக்கல போல, அவ பாட்டுக்கு உருன்னு உள்ள போயிட்டா.
அந்த பிள்ளை எடுத்து வச்சிருந்ததை நீ வேணான்னு சொன்னியா?
ஆமா மாமா.
ம், அதை வாங்கவே வேணாமான்னு அந்த பிள்ளை உன்கிட்ட கேட்டுச்சா?
அப்படி கேட்கல, கையில பைசா இல்ல கொடுக்க முடியுமான்னு கேட்டுச்சு.
பதிலுக்கு நீ அந்த பிள்ளை வாங்கின பொருளை திருப்பி கொடுக்க சொல்லியிருக்க.
ஆமா மாமா. தப்பா? நான் பைசாவுக்காக சொல்லல மாமா. அந்த பொண்ணு வசதியான இடத்துல இருந்து வந்த பொண்ணு, நல்ல கடையில வாங்கட்டும்னு தான். அந்த பொருள் எதுவும் சரியில்லை மாமா. மீனா கூட ஒன்னும் சொல்லாம வாங்கினதை போட்டுட்டு போயிடுச்சு. ஆனா முல்லதான் அவளை வாங்க விட வேண்டியதானே, எதுக்கு எல்லாத்துலயும் கருத்து சொல்றீங்கன்னு பட்டுன்னு கேட்டுடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு மாமா.
ம், முல்லை கரெக்டாக தானே கேட்டிருக்கு.
மீனா பணம் கேட்டால் பணம் கொடுக்க வேண்டியதானே? எதுக்கு அந்த பிள்ளை ஆசைப்பட்டு வாங்கின பொருளை திருப்பி கொடுக்க சொன்ன?
நான் அப்படி சொல்லல மாமா. ஆனா அவதான் அத வேண்டான்னு கொடுத்துட்டு போயிட்டா.
ஏய், அது எப்படி அந்த பிள்ளை ஆசைப்பட்டு வாங்கின பொருளை வேணாம்னு சொல்லி திருப்பி கொடுங்க? அந்த பிள்ளை வாங்குற பொருள் நல்லா இருக்கு, நல்லா இல்லை. அந்த பிள்ளை வாங்கின பொருள் வீணாக போகுது போகல, அதை பற்றி உனக்கு என்ன ஆக்குற? அந்த பிள்ளை காசு கேட்டால் காசு கொடுக்க வேண்டியதானே?
ஏய், என்ன பண்ற?
ஏங்க, எனக்கு அந்த பாட்டு பிடிக்கலங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஓ, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு இந்த பாட்டு கேட்டால் தான் தூக்கம் வரும்.
அதுக்கு நீங்க இவ்வளவு சத்தமா கேட்க கூடாது. இயர்போன் ஏதாவது போட்டுக்க வேண்டியதானே?
ச்சே, இம்ச. முன்னாடிலாம் கடைக்கு போனால் நான் நல்லா வேலை பார்ப்பேன். இப்போல்லாம் தூக்கம் தான் வருது. ராத்திரியெல்லாம் இங்கே தூங்க விட்டா தானே கடையில் ஃப்ரெஷ்ஷாக வேலை பார்க்க முடியும். டெய்லி ஏதாவது ஒரு 7:30 இழுத்துக்கிட்டு.
இதுக்கே இப்படி புலம்புறிய? நீங்க கேக்குற பாட்டையெல்லாம் டெய்லி நானும் கேக்குறதுக்கு நான் எங்க போய் முட்டிக்கிறதுன்னு தான் தெரியல.
நல்ல இடமா பார்த்து சொல்கிறேன், போய் முட்டிக்கோ.
அது எங்களுக்கு தெரியும், நீங்க ஒன்னும் சொல்ல தேவையில்ல.
இங்கே பாரு, நான் இப்போ தூங்க போகிறேன். காலையில் எந்திரிக்கிற வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். இன்னொரு தடவை என்னை எழுப்பி விடு, அப்புறம் இருக்கு.
என்னமோ டெய்லி நான் உங்களை எழுப்பி விடுற மாதிரி பேசுறியா?
ஏய், ஒரு நாள் மேலே உழுற, ஒரு நாள் காலை மிதிக்கிற, இன்னொரு நாள் கையை மிதிக்கிற, இன்னொரு நாள் நடுராத்திரியில் எந்திரிச்சு கத்துற, இல்லைன்னா இப்படி பாட்டை எடுத்து ஆஃப் பண்ற. இதெல்லாம் போதாதா? இதெல்லாம் எழுப்பி வர விடியா நீ?
ஐயோ சாமி, தெரியாம கேட்டுட்டேன், தூங்குங்க. என் பக்கத்துல இருந்து இனி உங்களுக்கு ஒரு தொந்தரவும் வராது.
அதை முதல்ல பண்ணு.
ஆயிரம் ஆயிரம் ஆண்களிலே ஐயா உன்னை நினைச்சேனே, அர்ஜுனன் போலே அழகிருக்க அனுமார் ஜாதி பிடிச்சேனே.
ஏங்க, ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டுங்க, அந்த கானத்தை மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? என் வாழ்க்கையில உங்கள்கிட்ட கேட்க வேற ஒண்ணுமே இல்ல, இது மட்டும் செய்றீங்களா ப்ளீஸ்?
கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை?
பரம்பரை ஞாபகம் போகலையே, பழையதை இன்னும்
அது கற்பூர வாசனையை தெரிஞ்சுக்கிட்டு கோயில்ல மணி அடிச்சு பூஜை பண்ண போதாக்கும்.
தாவரியே, மனுஷனை குரங்கா
வாய் மட்டும் இல்லைன்னு வையே.
பரம்பரை ஞாபகம் போகலே, பழையதை இன்னும் மறக்கலே, மரத்துக்கு மேலே தாவுரியே, மனுஷனை குரங்கா நினைக்கிறேன்.
ஐயோ, அடுத்து ஆரம்பிச்சிருவாங்களே.
ஐயய்யய்யய்ய, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டல.
ஏங்க விக்கல் வந்தா நான் என்னங்க பண்ண முடியும்? ஐயோ thanks.
மூச்சு அடக்கிட்டு மூக்கையும் காதையும் மூடிக்கோ.
உங்க அக்கறைக்கு நன்றி.
அக்கறை மண்ணாங்கட்டிலாம் இல்லை, சத்தம் தாங்க முடியல. சொல்றத பண்ணு.
ஐயோ எப்படி ஏங்க எப்படிங்க ஒரே நேரத்துல எல்லாத்தையும் செய்யறது?
ஏய், இப்படி மூடிக்கோ. இது கூட தெரியாம வந்துட்டான்.
ஐயோ ஏங்க அப்படி பண்ணி நிக்க மாட்டேங்குதுங்க.
ஏய் பைத்தியம். ச்சே.
விக்கல் நின்னுடுச்சுங்க.
ஆ, இப்ப பாய் தலகாணிலாம் நனைஞ்சு போச்சு. அதுக்கு என்ன பண்றது இப்போ?
சாரி, வேணும்னு பண்ணலங்க.
ஆனா உனா இதை ஒன்று சொல்லிடு. பைத்தியம். ஒண்ணுக்கு ரெண்டு வேலை வச்சுக்கிட்டு. ச்சே. ஏய், இங்க பாரு, உன் விளையாட்டுலாம் இதோட நிறுத்திக்கணும்.
அப்பா
இப்ப சந்தோஷமா உனக்கு? தலகாணி இல்லாம எனக்கு தூக்கமே வராது. ச்சே.
இந்தாங்க, இந்த தலகாணியை வச்சுக்கோங்க. எனக்கு தலகாணி இல்லைனாலும் தூக்கம் வரும். புடிங்க.
இல்லை, நீயே வச்சுக்கோ. அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். குடு. எனக்கு என்ன போச்சு?
ஓவரதான் பண்றா. ச்சே.